அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி வைணவ இலக்கியம், குறிப்பாக நாலாயிர திவ்ய பிரபந்தம் எழுதிய பன்னிரு ஆழ்வார்கள் பற்றிய ஒரு குறிப்பு. கிபி ஏழாம் நூற்றாண்டு முதல் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு வரை வைணவ சமயம் தமிழகத்தில் மிகச்சிறப்பாக மிக வலுவாக அது உருவாக்கம் பெற்றது. நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் திருமால் பெருமாளுடைய பெருமையை பாடிய மிக முக்கிய ஒரு ஆவணமாக அது திகழ்கிறது. ஆழ்வார்கள் என்பதற்கு இறைவனுடைய குணங்களில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர்கள் அப்படின்னு பொருள். பன்னிரு ஆழ்வார்களுடைய பாடல்களை தொகுத்து உருவாக்கியவர் வந்து நாதமுனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் தான் தொகுத்து தரார். வந்து இறைவனை குழந்தையாக தலைவனாக நினைத்து பாடப்பட்ட பாடல்கள் தான் இந்த பன்னிரு ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முதல் ஆழ்வார்கள் மூவர் அப்படின்னு சொல்கிறோம். முதல் ஆழ்வார் அப்படின்னா மூன்று பேர்கள். ஒருவர் பொய்கை ஆழ்வார், இரண்டாவது பூதத்தாழ்வார், மூன்றாவது பேய் ஆழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. பொய்கை ஆழ்வார் வந்து தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். பொய்கை மலர் ஒன்றில் பிறந்ததுனால இவரை பொய்கையார், பொய்கைனா குளம் அப்படின்னு அர்த்தம். அதில் பிறந்ததுனால அதில் இருக்கக்கூடிய ஒரு மலரில் பிறந்ததுனால இவரை பொய்கையார் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு பாசுரங்கள் இந்த முதல் திருவந்தாதி என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வாரும் நூறு பாசுரங்கள் பாடியிருக்கிறார். இது இரண்டாம் திருவந்தாதி. மாமல்லபுரம் இருக்கக்கூடிய அந்த திருத்தலத்தில் தான் அவர் அவ அவ அவதரித்தார். அன்பே அன்பை வந்து அகலாக அகல் விளக்காக, ஆர்வத்தை நெய்யாக ஊற்றி மனசை திரியாக வைத்து நாராயணனுக்கு விளக்கேற்றி அவர் பாடுகிறார். திருமாலுடைய பல அவதார சிறப்புகளை பாடிய மிகச்சிறந்த ஒரு பாசுரங்களை இயற்றியவராக பூதத்தாழ்வார் காணப்படுகிறார். மூன்றாவதாக இருக்கக்கூடிய பேய் ஆழ்வார், இவர் பாடிய நூறு பாசுரங்கள் மூன்றாம் திருவந்தாதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. மயிலாப்பூரில் அவதரித்தவர். திருமால் மீது மிகுதியான பக்தி கொண்டு ஆடி பாடி பேய் பிடித்தார் போல இருந்ததுனால இவருக்கு வந்து இந்த பெயர் கிடைத்தது. பேய் ஆழ்வார் என்று அவர் அழைக்கப்படுகிறார். இந்த மூன்று பேருமே ஒரு காலத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் இவர்களை முதல் மூன்று ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று பேருமே இந்த உலக வாழ்க்கையை துறந்து திருமாலை மனதிலே நினைத்து அவர்களை போற்றி பாடியவர்களாக இந்த மூன்று பேருமே காணப்படுகிறார்கள். அடுத்ததாக திருமழிசை ஆழ்வார். இவர் நூற்றி இருபது பாசுரங்கள் அடங்கிய திருச்சந்த விருத்தத்தை இவர் பாடியிருக்கிறார். அது தவிர தொண்ணூத்தாறு பாசுரங்கள் அடங்கிய நான்முகன் திருவந்தாதி இதையும் அவர் எழுதியிருக்கிறார். இவருடைய சீடர் தான் கணிகண்ணன். அவருடைய சீடர் திருமாலை, அந்த சீடருக்காக திருமாலையே காஞ்சிபுரத்திலிருந்து இவர் கிளம்புறபடி கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவர் வேண்டிக்கிட்டார். அது மாதிரி அந்த சீடனுக்காக பெருமாளும் கிளம்பிட்டார். திரும்பியும் வாங்கன்னு சொன்ன பிறகு திரும்பியும் வந்துட்டார். அப்படி அந்த அடியவருடைய அன்பிற்கு அந்த ஆண்டவரே கட்டுப்பட்டவராக இருந்திருக்கிறார். அந்த அளவுக்கு திருமழிசை ஆழ்வார் இறைவன் மீது பக்தி கொண்டவராக இருந்திருக்கிறார். இறைவனும் அவர் மீது பற்று கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பதை இந்த இந்த இவரின் வழியாக அறிய முடிகிறது. நம்மாழ்வார் நம்மாழ்வார் வந்து திருக்குருகூர் சடகோபர் எனப்பெறும் நம்மாழ்வார், அவர் அப்படி தான் சொல்கிறாங்க. திருவாசிரியம், திருவாய்மொழி, திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி அப்படின்னு நான்கு நூல்களை எழுதியிருக்கிறார். இந்த நான்கு நூல்களுமே நான்கு வேதங்கள் அதை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்று சொல்கிறாங்க.
இவர் ரொம்ப முக்கியமான ஒருவராக நம்மாழ்வார் திகழ்ந்திருக்கிறார். திருவிக்க அவரை ரொம்ப அழகாக அவரை வந்து பாராட்டி இருக்கிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து மதுரகவி ஆழ்வார். இவர் வந்து நம்மாழ்வாருடைய சீடராக இருந்திருக்கிறார். திருமால் மீது ஈடில்லாத பற்று கொண்டவராக மதுரகவி ஆழ்வார் இருந்திருக்கிறார். தம் குருநாதரின் மீதும் நம்மாழ்வார் மீதும் எல்லையில்லாத பக்தி கொண்டவர் மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாருடைய பெருமையெல்லாம் உலகறிய செய்தவர். இவர் இயற்றிய அந்த பதினோரு பாசுரங்கள் தான் கண்ணினின் சுருதா கண்ணி நுண் சிறுதாம்பு என்று அழைக்கப்படுகிறது. வந்து நம்மாழ்வாரை குருவாக, இறைவனாக, அன்னையாக, அத்தனாக, தம்மை ஆளும் தன்மையாக என எல்லா நிலைகளிலும் அவர் நம்மாழ்வாரை பார்க்கிறாரு. ஒரு ஆழ்வாருக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியவராக மதுரகவி ஆழ்வார் இருந்திருக்கிறார் என்பது தான் அவருடைய தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வந்து இதற்கு முன்பு சொல்லப்பட்ட நம்மாழ்வாரின் சீடராக தன்னையே அர்ப்பணித்து கொண்டவராக மதுரகவி ஆழ்வார் திகழ்ந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக குலசேகர ஆழ்வார் நூற்றி ஐந்து பாசுரங்கள் எழுதியிருக்கிறார். பெருமாள் திருமொழி என்கிற நூலை வடமொழியில் முகுந்தமாலை அப்படின்ற நூலையும் அவர் எழுதியிருக்கிறார். சேர அரச மரபுல தோன்றியவர் இவர். திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய திருமால் மேலே ஈடுபாடு கொண்டு அந்த அரச பதவியை துறந்து திருமால் மேலே பக்தி கொண்டு அவர் மேலே அவர் பாடல்களை எழுத ஆரம்பித்தார். வந்து அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து பெரிய செல்வத்தோடு இந்த மண்ணுலகை இந்த விண்ணுலகை ஆளக்கூடிய பதவியெல்லாம் எனக்கு வேண்டாம், உன்னுடைய திருவேங்கடத்தில் இருக்கக்கூடிய சுனையில் இருக்கக்கூடிய மீனாக நான் பிறந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு திருமால் கிட்ட அவர் வேண்டுகிறார். இப்படி பல பாசுரங்களை அவர் எழுதியிருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக பெரியாழ்வார் பன்னிரெண்டு பாசுரங்களை கொண்ட திருப்பல்லாண்டு, நானூற்றி அறுபத்தி ஒரு பாசுரங்களை உடைய பெரியாழ்வார் திருமொழி இதெல்லாம் அவர் எழுதுனது. வாழ்நாள் முழுவதுமே திருமாலுக்காக தொண்டு செய்வது தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். ஒரு நந்தவனம் அங்கே உருவாக்கினார். அந்த நந்தவனத்தில் அழகிய பூக்களை பறித்து அதை இறைவனுக்கு மாலையாக சூட்டுவதையே பெரும்பாலும் விரும்பினார். விஷ்ணு சித்தர், பட்டர்பிரான், வில்லிபுத்தூரார் என இவருக்கு பல பெயர்கள் இருக்குது. இவர் தான் ஆண்டாளை துளசி அந்த மாடத்தின் கீழிருந்து எடுத்து வளர்த்தவராக பெரியாழ்வார் தான் திகழ்கிறார். ஆண்டாள் ஆண்டாளை பற்றி சொல்லவே வேண்டாம். பன்னிரு ஆழ்வார்களில் ஒரு பெண்பார் புலவராக, பெண்பார் அடியவராக இருந்திருக்கிறார். முப்பது பாசுரங்கள் கொண்ட திருப்பாவை அவர் பாடியது. நாச்சியார் திருமொழியும் அவங்க தான் பாடியிருக்கிறாங்க. இதில் கண்ணனுடைய பெருமையை பக்தி சுவையோடு சொட்ட சொட்ட பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியாழ்வார் தான் இவர் அங்கே நந்தவனத்தில் இருக்கக்கூடிய துளசி செடிக்கரைகள் இருக்கிற எடுத்து அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. கோதை வந்து தினந்தோறும் அந்த மாலையை பெருமாளுக்கு போடுவதற்கு முன்னாக தன் கழுத்தில் அணிந்து பெருமாளுக்கு சூட்டியிருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு ஒரு சிறப்பு பெயரும் உண்டு, சூடி தந்த சுடற்கொடி என்கிற பெயரும் உண்டு. மார்கழி மாத நோன்பு சமயத்தை திருப்பாவை வந்து பாடக்கூடிய மரபு நமக்கு உண்டு என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஒரு மிகச்சிறந்த பெண்பார் ஒரு அடியவராக திகழ்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம்.
தொண்டரடி பொடியாழ்வார் நாற்பத்தஞ்சு பாசுரங்கள் பாடியிருக்கிறாங்க. திருப்பள்ளி எழுச்சியும் அவர் பாடியிருக்கிறார். இவருடைய இயற்பெயர் வந்து விப்ர நாராயணன். பெரியாழ்வாரை போன்று நந்தவனத்தை அமைச்சு அதில் மாலை தொடுத்து திருவரங்கநாதனுக்கு தொண்டு செய்வதையே தொழிலாக கொண்டு செயல்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை தேவதேவி அப்படின்ற கணிகை ஒருத்திக்கிட்ட அகப்பட்டு பொருளை எல்லாம் இழந்து திருட்டு பட்டம் பெற்று சிறையில் அடைபட்டார். அப்போ இறைவனுடைய திருவருளால் சிறையிலிருந்து மீண்டு திரும்பி விப்ரநாராயணர் வந்தார். திருவரங்கநாதன் மீது முழு பற்று வைத்து அவர் மேலே அந்த கடமையை செய்து வந்தார். திருமாலுடைய அடியவராகவே மாறி தன்னுடைய பெயரையும் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் என்று இவர் மாற்றிக்கிட்டார் அப்படின்னு பார்க்க முடிகிறது. அப்போ வாழ்க்கையில் ஒரு தவறான பாதையை நோக்கி சென்ற போது அந்த பாதையிலிருந்து மீண்டும் மீண்டு திருமாலை தன்னுடைய மனசிலே நிறுத்தி கொண்டு அவருக்கு தொண்டு செய்வதையே தன் வாழ்வையை வாழ்வாக மாற்றியதனால் இவருடைய பெயர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் என்று அழைக்கப்படுகிறார் என்று பார்க்கலாம். அடுத்ததாக திருப்பாணாழ்வார். பான் பான் என்கிற இசைக்கருவியை இசைப்பதில் வல்லவர் திருப்பாணாழ்வார். அவருடைய குலம் பார்த்தா கீழ்மைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறதுனால திருவரங்கத்துடைய கோயிலுக்குள்ளே அவர் செல்ல முடியாமல் தவிச்ச சமயத்தில் காவிரி கரையில் அமர்ந்து பெருமாளை நினைத்து அவர் புகழ் பாடி கொண்டிருந்தார். அதனால் கோவிலில் இருக்கக்கூடிய பணியாளர்கள்லாம் இவரை துன்ப துன்புறுத்துகிறாங்க. அப்போ திருமால் உலோகசாரங்கன் அப்படின்றவருடைய கனவுல தோன்றி திருப்பான் ஆழ்வாரை வந்து தோளில் சுமந்து கோவிலுக்குள்ளே கொண்டு வருமாறு சொல்கிறாரு. அந்த திருவரங்கனுடைய திரு உருவை கண்ட திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் அப்படின்ற பத்து பாசனங்களை பாடுகிறார். பெருமாள் வந்து இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மனிதரை கூட அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு வரணும் என்கிற அடிப்படையில் ஒரு கனவுல தோன்றி அப்படி செய்திருக்கிறார். மனிதர்கள் தான் வேறுபாடுகள் பார்க்கிறார்கள், கடவுள்கள் வேறுபாடு பார்ப்பதில்லை என்கிற ஒரு உன்னத தத்துவத்தை இந்த திருப்பாணாழ்வார் இந்த பாடலிலே திருப்பாணாழ்வார் வழியாக அந்த அடியவர் வழியாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. திருமங்கை ஆழ்வார் இவர் பாடியவை பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருவெழு கூற்றிருக்கை இதெல்லாம் வந்து பாடியிருக்கிறாங்க. சோழ மன்னனுடைய படைத்தலைவராக திருமங்கை நாட்டு சிற்றரசராக விளங்கியவர். இவருக்கு பரகாலன், கலியன், கலிகன்றி என்னும் சிறப்பு பெயர்கள் இவங்களுக்கு ஒன்று. திருமங்கை ஆழ்வார் அவருடைய மனைவி குமுதவல்லி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாள்தோறும் ஆயிரத்தி ஆயிரத்தி எட்டு வைணவ அடியார்களுக்கு உணவு வழங்குறத வந்து வழக்கமாக வச்சுருந்தாங்க. வந்து ஒரு முறை இவங்க வறுமையில் இருந்த போதும் கூட கொள்கையிலிருந்து தவறாது வழிப்பறி செய்து அன்னதானம் செய்து வந்தார்கள். ஏன்னா கடவுளுக்கு அடியவர்களுக்கு படைக்கணுன்றதுனால அவங்களுக்கு இந்த வழிப்பறி செய்கிறது தவறாக தெரியல. இறைவன் இவங்களுக்கு அருள் செய்யணும் அப்படின்றதுனால ஒரு மாதிரி வழிப்போக்கர் மாதிரி வந்து மணமக்கள் வேடத்தில் வந்து கொள்ளையிட்ட பொருளை எல்லாம் அசைக்க முடியாது வருத்தி துன்பப்படுத்துகிறார் வந்து. அப்போது இறைவன் அவருக்கு எட்டெழுத்து மந்திரம் உபதேசித்து அருள் புரிவதாக இவர்களை பற்றி சொல்கிறாங்க. அப்போ ஒரு அடியவருக்கு இறைவன் வந்து அவங்க வந்து கொண்ட கொள்கை அந்த அடியவர்களுக்கு வந்து அவங்க சோறு போடணுன்றதுக்காக அவங்க தவறான வழியில் செல்லும்போது அந்த இடத்துல இறைவன் வந்து அவர்களை ஆட்கொண்டு எப்படி வழிப்படுத்தினார் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக பன்னிரு ஆழ்வார்கள் என்பவர்கள் ஒவ்வொருவரும் பெருமாளையை நினைத்து உருகி அவரை குறித்து பாடிய பாடல்கள் தான் இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்கிற ஒரு ஆவணமாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. மிக பிரபந்தம் என்பது நன்கு கட்டப்பட்டது அப்படின்னு அர்த்தம். இனிமையான பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பாக இந்த நூல் இருக்கிறது. மிகச்சிறந்த ஒரு வரலாற்று ஆவணமாக இன்றைக்கு வரைக்கும் திகழ்கிறது என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.